வணக்கம். Tamilan Express செய்திகள். மதுரை மாவட்டம் கிழக்கு ஊராட்சி ஒன்றியம் மாங்குளம் கிராமத்திற்கு அரசு பேருந்துகள் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக சரியாக வருவதில்லை எனவும், இதனால் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்படுவதாக ஊர் பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர்.
என் பேர் குமரேசன். நான் மதுரை கிழக்கு தாலுகா மாங்குளம் கிராமத்தில் வசிக்கிறேன். எங்களுக்கு ஊருக்கு வந்து காலையில் ஆறே முக்கால் பஸ்ஸு சென்றவுடன் திருப்பி வருவதற்கு ஒம்பது நாற்பதுக்கு தான் வருது. இதில் இடைப்பட்ட இரண்டு மணி நேரத்திற்கு பஸ்ஸே வருவதில்லை. குறிப்பாக காலையில் ஆறே முக்கால் மதுரையிலிருந்து கிளம்பி மாங்குளம் ஏழு நாற்பதுக்கு எடுக்க வேண்டிய பஸ் இரண்டு வருடங்களாக வருவதில்லை. இதை வந்து நிர்வாகத்திடமும் சொல்லிட்டோம், அமைச்சர் மூர்த்தி அவரிடமும் சொல்லி அவர்கள் வந்து அதிகாரிகளிடமும் சொன்னார்கள். அப்படி சொல்லியுமே திருப்பி பஸ்ஸு மாங்குளத்துக்கு வரவில்லை. இதனால் இதனால் பாதிப்பு வந்து கட்டுமான தொழிலாளர்கள் வேலைக்கு செல்வது பாதிக்கப்படுகிறது, பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், வணிகம் செய்ய மார்க்கெட்டு மற்ற இதுகளுக்கு செல்லும் பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே இதை வந்து அரசு வந்து பரிசீலித்து ஒரு நல்ல முடிவு எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் காத்தான். மாங்குளம். மாங்குளத்துலேருந்து ஆறு நாற்பதுக்கு தான் பஸ்ஸு வருது. அதுக்கு முன்னாடி ஒம்பதரைக்கு தான் பஸ்ஸு வருது. பள்ளிக்கூடத்து பிள்ளை, என் பேரன்லாம் ஒரு பையன் வந்து அல்லமணி ஸ்கூலில் படித்தான். ரெண்டு வட்டம் அவன் பள்ளிக்கூடத்துக்கு நேரம் டைம் ஆகவும் அவனை திருப்பி திருப்பி அனுப்பிச்சி விட்டாங்க. திருப்பி அவனை வந்து நாங்கள் செட்டியார் வீட்டுக்கு மூணு நாலு மைலுக்கு அங்கிட்டு செட்டியார் வீட்டில் அவனை கொண்டு திருப்பி ஒரு மாதத்துக்கு முன்னாடி போய் சேர்த்து விட்ருக்கோம். அவன் கூடமாக நடந்து இல்லாட்டி சைக்கிளில் போய் தான் வரேன். அதேமாரி டயத்துக்கு பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகளுக்கு பஸ்ஸே வரவே மாட்டேங்குது. ரெண்டு மணி நேரம் கேப்பாகி போகுது. வந்தால் மொத்தமாக வருது, மூணு வண்டி மொத்தமாக வருது. அதுக்கு முன்னாடி வந்தால் டயம் வந்து காலை டயம் வந்து கம்ப்ளீட்டாக வருதில்லை. ஒரே ஒரு வண்டி வந்ததோடு அதோடு முடிச்சுக்கிறாங்க.
வணக்கம் சார், என்னுடைய பெயர் ஆர் மணிகண்டன். நான் மாங்குளம், மதுரை கிழக்கு தாலுகா, மதுரை மாவட்டம். எங்கள் கிராமத்துலேருந்து எங்களை சுற்றி எப்படின்னா, எங்கள் கிராமத்தில் வந்து விவசாயம்தான், மற்றபடி தொழிலெலாம் கிடையாது. தொழில் பண்ணணும், வேலைகள் பண்ணணும், மதுரையை சு சுற்றி தான் நான் மதுரையை ஒட்டி தான் நாங்கள் போக வேண்டியிருக்கு. இதனால் பஸ்ஸுகளுக்கு வந்து எங்கள் மக்கள் வந்து பொதுமக்கள் வந்து பஸ்ஸு வந்து சரியான டயத்துக்கு வராததுனால ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதுவும் வந்து ஏற்கனவே வந்த பஸ்ஸில் வந்து இலவச பேருந்து, மகளிருக்கான இலவச பேருந்து வந்து ஒரு பஸ்ஸு தான் வருது. ஒரு பஸ் ஏற்கனவே வந்த பஸ் வந்து கட் பண்ணிட்டாங்க. என்னன்னு கேட்டாங்க, அவங்க காரணம் சொல்கிறாங்க, சரியான முறையில் வந்து மெயின்டைன் பண்ணலை, எல்லாமே ஒரே பஸ்ஸில் இந்த கிராமத்துக்கு வந்தால் ஒரே பஸ்ஸில் எல்லாமே ஃப்ரீயாக போகிறதுக்காண்டி மகளிர் ஃபுல்லாக ஏறுறாங்க அப்படின்ட்டு ஒரு காரணத்தை டிரைவர் முன் வைக்கிறாங்க. அதுவும் போக டிரைவர்கிட்ட திருப்பி நம்ம மறுபடியும் வேறு டிரைவர்கிட்ட கேட்டீங்கன்னா பஸ்ஸு வந்து சரியான முறையில் வந்து இயங்கலை, ரன்னிங் இல்லாமல் இருக்குது, பிரேக் டவுன் ஆகுது, அடிக்கடி பிரேக் டவுன் ஆகுது, நாங்கள் என்ன பண்ணுறோன்னு அவங்களுடைய டிரைவர் வந்துட்டு அவங்களுடைய குறைகளை சொல்கிறாங்க. இரவு நேரத்துகளில் இங்கே வந்து மூணு பஸ் ஆல்ட்டு போட வேண்டிய டயம், ஆனால் அந்த பஸ் வந்து கரெக்டான வர்றதில்ல. ஒரு பஸ் தான் வந்து கரெக்டாக வந்து ஆல்ட்டு போடுறாங்க. இரவு நேரத்துக்குள்ள வந்து இங்கே வந்து இங்கே வந்து கிராமத்தில் வந்து டிரைவர் எடுத்து நாங்கள் எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்கோம். ஆனால் அதையும் அதையும் இது இல்லாமல் டிரைவர் வந்து அவங்களுடைய குறைகள் வந்து பஸ்ஸு வந்து சரியாக மே அந்த உள்ள இன்ஜின் எல்லாமே ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் எங்களால் ஓட்ட முடியல காரணத்தை டிரைவர் என்று சொல்கிறாங்க. இருந்தாலும் எங்களுக்கு பஸ் வந்து சரியாகவே வரல. இரவு நேரத்துலலாம் வேலைக்கு போகிறவங்க அங்கேருந்து ரிட்டர்ன் வர முடியலை. இதனால் வே வேலைக்கு யாரும் போக முடியலை. பள்ளியில் படிக்கிற பிள்ளைகளும் வேலைக்கு போக முடியலை. அங்கே இருக்க வர்ற டீச்சர்ஸ், இந்த ஏரியாவில் உள்ள அரசு பள்ளியில் படி அரசு பள்ளியில் சொல்லிக் கொடுக்க டீச்சர்ஸு சரியான முறையில் வந்து அந்த பள்ளியை வந்து இயக்கவும் முடியலை. இதனால் ஒட்டுமொத்தமாகவே எங்களுக்கு பாதிப்படையுதுங்க சார்.